ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா முகம் வெள்ளையாக சில வீட்டு குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயும் நோட்டிஃபிகேஷனாக வரும். பால் பவுடர், எலுமிச்சை சாறு மற்றும் தேன் இவைகளை பேஸ்ட்டு போல் செய்து முகத்தில் தடவி பத்து நிமிடம் நீங்கள் ஊற வைத்து பின் முகத்தை கழுவ வேண்டும். இப்படி செய்து வந்தால் முகத்தோட நிறம் படிப்படியாக அதிகரிக்கும். ஓட்ஸ், உங்கள் வீட்டில் நிச்சயம் ஓட்ஸ் இருக்கும். அதை முதல் நாள் இரவிலேயே ஊற வைத்து மறுநாள் காலையில் அதை நல்லா அரைச்சி பேஸ்ட்டு போல் செய்துக்கோங்க. அது கூட புளித்த தயிர் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி ஊற வைத்து கழுவ வேண்டும். இப்படி நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் நல்ல பலன் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். உருளைக்கிழங்க ப்ளீச்சிங் தன்மை அதிகம் இருக்குது. ஆகவே உருளைக்கிழங்கை பேஸ்ட்டு செய்து அதை தினமும் முகத்தில் தடவி வந்தீங்க அப்படின்னா முகம் பொலிவோடு இருக்கும். துளசி, துளசியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் இதர ஊட்டச்சத்துக்களும் சரும செல்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி சருமத்தை பொலிவோட பொலிவுடனும் ஆரோக்கியத்துடனும் வைத்துக்கொள்ளும். முக்கியமாக துளசி முகப்பரு பிரச்சனைக்கு நல்ல தீர்வளிக்கும். அதற்கு துளசியை அரைத்து பேஸ்ட்டு செய்து முகத்தில் பதினைந்திலிருந்து இருபது நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும். இது முகப்பரு பிரச்சனையை சரி செய்யும். குங்குமப்பூ, குங்குமப்பூவை பால் கூட சேர்த்து கலந்து முகத்தில் தடவி இருபதுலேருந்து முப்பது நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும். இதனால் முகம் ப்ளீச்சிங் தன்மையை தன்மை செய்தது போல இருக்கும். சருமத்தில் நிறமும் மேம்பட்டு காண்ப காணப்படும். அதிலும் இந்த செயலை தினமும் ஒருவர் பின்பற்றினீங்க அப்படின்னா சீக்கிரம் நீங்கள் வெள்ளையாகலாம். மஞ்சள் மற்றும் தக்காளி, மஞ்சள் மற்றும் தக்காளி சாற்றை ஒன்றாக கலந்து பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி மசாஜ் செய்யணும். இதனால் சருமத்துடைய நிறம் அதிகரிக்கும். பாதாம் எண்ணெயை வெது வெதுப்பாக சூடேற்றி முகத்தில் தடவி மசாஜ் செய்யணும். இதனால் முகத்தில் இரத்த ஓட்டம் அதிகரித்து முகம் பிரகாசமாக இருக்கும். கடலை மாவில் மோர் சேர்த்து கலந்து பேஸ்ட்டு செய்து முகத்தில் தடவி காய விட்டு பின் கழுவ வேண்டும். இப்படி அன்றாடம் செய்து வந்தீங்க அப்படின்னா சருமத்துடைய நிறம் அதிகரிக்கும். புதினா, புதினாவில் புத்துணர்ச்சி ஊட்டும் தன்மை இருக்குது. மேலும் சருமத்தில் உள்ள அழுக்குகளை முற்றிலுமாக இது வெளியேற்றும். அதற்கு புதினா இலைகளை அரைத்து சாறு எடுத்து அதை முகத்தில் தடவி பதினைந்துலேருந்து இருபது நிமிடம் ஊற விட்டு நீங்கள் கழுவ வேண்டும். வாழைப்பழ face pack. வாழைப்பழத்திற்கும் சருமத்திற்கு நிறத்தை அதிகரிக்கும் தன்மை இருக்குது. நன்கு கனிந்த வாழைப்பழத்தை மசித்து அது கூட தேன் மற்றும் ஒரு டீஸ்பூன் புளித்த தயிர் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி மாஸ்க் போட வேண்டும். பின் கழுவ வேண்டும். இவ்வாறு செய்தீங்க அப்படின்னா முகத்துடைய நிறம் படிப்படியாக அதிகரிக்கும். எண்ணெய் பசை உள்ளவங்க சந்தன பொடியை நீரில் கலந்து பேஸ்ட் செய்து அதை முகத்தில் தடவி மாஸ்க் போட்டு வந்தீங்க அப்படின்னா எண்ணெய் சருமம் நீங்கிவிடும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.